ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு கதை பார்ப்போமா? சோம்பேறி சுப்பன். இந்த கதையோட பேர் என்னது? சோம்பேறி சுப்பன். ஒரு ஊரில் ஒரு ஏழை கிழவி ஒருத்தி இருந்தா. அவளுக்கு ஒரே ஒரு பையன், அவன் பேர் சுப்பன். அவனுக்கு அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சுப்பன்னு சொன்னாலே தெரியாதான், சோம்பேறி சுப்பன் அப்படின்னு சொன்னாதான் தெரியுமா. அந்த அளவுக்கு அவன் உடம்புல சோம்பேறித்தனம் இருந்திருக்கு பாருங்க. அவனுக்கு வயசு 22 ஆயிடுச்சு. ஆனால் அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, சரி ஒரே பையனாச்சே அப்படின்னு சொல்லி செல்லம் கொடுத்து என்ன பண்ணிட்டாங்க, சாப்பாடு போட்டு அவனை எப்படியோ வளர்த்து விட்டாங்க. சரி நீயே இனிமே வந்து எனக்கு வயசாகிட்டே போகுது தம்பி, அதனால் நீ என்ன பண்ணணும், வேலைக்கு போகணும், நிறையா சம்பாதிக்கணும், நீ வந்து உன்னோட சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்களாம். அதுக்கு அவன் சொன்னானா, என்னையெல்லாம் முடியாது, நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னானாம். அவங்க அம்மாவுக்கு சரி நம்ம எவ்வளோதான் வயசானாலும் நமக்கு வந்து பிள்ளை தானே அவன், அதனால நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம எப்படியாவது சோறு போட்டு வளர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம், சரி என்ன முடிஞ்ச அளவுக்கு செய்வோம் அப்படின்ட்டு விட்டுட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, அவங்க அம்மா வந்து வயசானோடனே இறந்து போயிட்டாங்களாம். இறந்தோடனே இவன் என்ன பண்ணான், சரி இன்னும் சாப்பாடு போடுறதுக்கு ஆளே இல்லை, அதனால நம்ம என்ன செய்யணும், உழைச்சி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்து என்ன பண்ணான், அந்த ஊரை விட்டு கிளம்பி வந்துட்டானான். வந்தோடனே வேறு ஊரில் போய் பிழைக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே பழக்கமே இல்லாத ஊர், சரி உழைக்கவும் தெரியாது, என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்துருந்தானாம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த கதையில் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.